குக் வித் கோமாளி இந்த வீக் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லாங்க. ஓல்ட் கண்டெஸ்டன்ட் வெர்சஸ் நியூ கண்டெஸ்டன்ட்ன்ற மாதிரி இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஓல்ட் கண்டெஸ்டன்ட்லேருந்து மதுரை முத்து, அதுக்கப்புறமா கனி, அதுக்கப்புறம் உமா ரியாஸ் கான், தர்ஷா குப்தா, விஜய் விஷால், இவங்க அஞ்சு பேரும் தாங்க வந்திருந்தாங்க. செம சூப்பராகவே இருந்துச்சுங்க. இவங்களுக்கு இவங்க போட்டின்ற மாதிரி போட்டி போட வச்சாங்க. ஒரு பக்கம் விஜய் விஷாலும் நம்மளோட ராஜுபாயும் வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம லக்ஷ்மி ராமகிருஷ்ணனோட கனி வந்துட்டு போட்டி போட்டாங்க. இன்னொரு பக்கம் நந்தகுமாரோட நம்ம மதுரை முத்தண்ணன், அதுக்கப்புறம் தர்ஷா குப்தா வெர்சஸ் நம்மளோட சஹானா, அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியா ராமன் வெர்சஸ் உமாரியாஸ் கானுன்னு சொல்லிட்டு சூப்பராகவே இது பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுக்கு பழம், அதுக்கப்புறமா இந்த சப்பாத்தி மாவு, அரிசி மாவு, முறுக்கு புழிகிற மாவு, அதெல்லாம் வச்சு வந்துட்டு டிசைன் டிசைனாக, அதாவது நிறைய பேட்டர்ன் வேறு வேறு ஷேப்ஸ் எல்லாம் வந்துட்டு செய்ய சொல்லி அதுதான் அட்வான்டேஜ் டாஸ்க்காக வந்துட்டு வச்சாங்க. அட்வான்டேஜ் டாஸ்கில் பார்த்திங்கன்னா நம்மளோட புது டீம், அதாவது இந்த சீசன் டீம்ஸ் தான் வந்துட்டு வின் பண்ணாங்க. சூப்பராகவே டிசைன் டிசைனாக செம்ம ஃபன்னாகவே பண்ணியிருந்தாங்க. அதில் வின் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு யாருக்கு வந்துட்டு ரியல் அட்வான்டேஜ் போக போகுதுன்னு சொல்லிட்டு கோமாளிங்களை வச்சுட்டு டைல்ஸ் வச்சு ஒரு டாஸ்க் வந்துட்டு நடத்துனாங்க. அதில் இருக்க கரையை தொடச்சி பார்த்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற பழம் என்ன பழம் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்க சொன்னாங்க. அதில் வந்துட்டு சஜ்ஜன் தான் வந்துட்டு ரெண்டு மூணு பழத்தை வந்துட்டு சூப்பராக கண்டுபிடிச்சி அட்வான்டேஜ் வாங்கி கொடுத்தாரு நந்தகுமாருக்கு. என்ன அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா, செஃப்ஸ் அங்கே இருக்க ஜட்ஜஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட அட்வைஸ் கிடைக்கும் பிளேட்டிங்க்காக. இந்த மாதிரி எல்லாம் பிளேட்டிங் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணால் அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு டிப்ஸ் கொடுப்பாங்கன்ற மாதிரி அந்த அட்வான்டேஜ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்துட்டு குக்கிங்கும் வந்துட்டு பண்ணுறாங்க. குக்கிங் பேட்டலில் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் ராஜு வெர்சஸ் விஷாலில் விஷால் வந்துட்டு ஜெயிக்கிறாரு. அடுத்தது பிரியாராமன் வெர்சஸ் கனியில் வந்துட்டு கனி தான் வின் பண்ணுறாங்க. ஷபானா தர்ஷா குப்தாவில் வந்துட்டு ஷபானா தான் சூப்பராக சிக்கன் செஞ்சு அசத்திடுறாங்க. அடுத்தது பிரியாராமன் வெர்சஸ் உமா ரியாஸில் வந்துட்டு பிரியாராமன் சாரி லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் வெர்சஸ் உமா ரியாஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வின் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நந்தகுமார் வெர்சஸ் மதுரை முத்தில் வந்துட்டு நந்தகுமார் ஆப்வியஸ்லி வின் பண்ணுறாரு சூப்பராகவே. ஃபைனலாக பார்த்திங்கன்னா பிரியாராமன் வெர்சஸ் கனின்ற இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாராமன் செம்மையாக தட்டிட்டு போயிடறாங்க. கனியுமே ஈக்குவல் டஃப் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. நல்லாவே போச்சுன்னு சொல்லலாங்க. அடுத்தது ஃபைனலாக வந்துட்டு இதில் வின் பண்ணது நம்ம நியூ குக்ஸ் தாங்க. மூணு பேர் வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க.
பிரியாராமன், நந்தகுமார் அண்ட் சபானா இவங்க மூணு பேருமே வந்துட்டு சூப்பராக வின் பண்ணி புது டீம் தான் வின் பண்ணாங்கன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் செஃப் ஆஃப் the week தாங்க செம surprise. Chef of the week பார்த்திங்கன்னா புகழ் வந்துட்டு உமாரியாஸோடு வந்துட்டு கலந்துட்டு இருந்தார். அவர் மொதல் வாட்டியாக செஃப் ஆஃப் the week வாங்கியிருக்காரு. அதாவது உமாரியாஸ்க்கு தான் செஃப் ஆஃப் the week. நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. செம சூப்பராக இருந்துச்சுன்ற மாதிரி நம்ம தாமு அப்பா வந்துட்டு சூப்பராகவே கமெண்ட் சொல்லிட்டு இருக்காரு. ஒரே சந்தோஷமாயிட்டாரு புகழ் ஒரு பக்கம். இது இத்தோட முடியுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தாமு அப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லி கேக்கெல்லாம் செம்மையாக சூப்பராக நம்ம ரக்ஷன் வந்துட்டு எடுத்துகிட்டு வராரு. மூணு கேக், அப்படியே செஃப் கோட்டு போட்ட ஒரு கேக்கு, அப்புறம் பெரிய கேக் ஒன்று சூப்பராக கட் பண்ணி நம்ம தாமு அப்பா வந்துட்டு எல்லாருக்கும் ஊட்டி விடுறாரு. சந்தோஷமாக எல்லாரும் இருக்கிறாங்க. செம ஃபண்டாகவே இருந்துச்சு. அதுலேயும் ராஜுவும் வந்துட்டு டாஸ்க் அப்போ இந்த கோமாளிஸ் எல்லாம் செம்மையாக வச்சு செஞ்சாங்க. ராஜுவும் செம்ம ஃபன் பண்ணாருன்னே சொல்லாங்க. செம்மையாக இருந்துச்சு சண்டே எபிசோட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.